அன்பான தோழர்களே, நண்பர்களே, திருப்பூரில் பனியன் தொழில் தொடங்கி கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளை கடந்து விட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் தொடங்கி தொண்ணூறு வரை ஒரு மிகப்பெரிய போராட்டங்களை திருப்பூர் மாநகரம் சந்தித்தது. ஏராளமான போராட்டங்களும் நடந்து கொண்டிருந்தன. அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு ஒரு மிக முக்கியமான குறிப்பிடத்தக்க போராட்டமாக நடைபெற்றது. பஞ்சப்படி கோரிய தொழிலாளர்களுடைய நூற்றி இருபத்தி ஏழு நாள் போராட்டம் என்பது ஒரு திருப்பூரினுடைய மக்களின் வரலாற்றில் குறிப்பிடத்தக்க ஒரு போராட்டமாக இருக்கிறது. சிஐடியு தொழிற்சங்கத்தினுடைய முன்முயற்சியில் அனைத்து தொழிற்சங்கங்களையும் இணைத்து கொண்டு தொழிலாளர்களுக்கு பஞ்சப்படி அளிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்னெடுத்தது. மஞ்சப்பொடி கூட கிடைக்காது என்று முதலாளிகளால் சொல்லப்பட்ட அந்த வாசகத்தை தகர்த்தெறிந்து ஒரு ரூபாய் எழுபத்தி ஐந்து பைசா பஞ்சப்படியை பெற்று வெற்றியடைந்த அந்த போராட்டத்திற்கு பின்னால் திருப்பூருடைய தொழில் மெல்ல மெல்ல வளர்ந்து கொண்டுதான் இருந்தது. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு பிறகு உலகமயம் என்கிற அந்த அரசினுடைய கொள்கை உள்ளே வந்ததற்கு பின்னால் அது பல்வேறு மாற்றங்களை இந்த தொழிலில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. ஒரு நாளைக்கு நூற்று எண்பது நூற்று தொண்ணூறு ரூபாய் என்கிற அளவிற்கு பஞ்சப்படியை இன்றைக்கு தொழிலாளர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அன்றைக்கு இருந்த தொழிலாளர்களுடைய எண்ணிக்கை இருபதாயிரம் பேர். ஆனால் இன்றைக்கு அது லட்சக்கணக்கில் தொழிலாளர்கள் இன்றைக்கு திருப்பூரிலே சுமாராக ஒரு அஞ்சு லட்சம் பேர் வரைக்கும் வெளிமாநில தொழிலாளர்கள், உள்ளூர் உள்ளூர் தொழிலாளர்கள் என்கிற பெயரில் ஒரு ஐந்து லட்சம் பேருக்கு மேலே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். லோக்கல் பனியன் கம்பெனியினுடைய உற்பத்தி என்றது மாறி தொண்ணூறுகளுக்கு பிறகு அது வெளிநாட்டு வர்த்தகம் என்கிற முறையில் ஒரு மிகப்பெரிய இலக்கை நோக்கி பயணிக்கிறது. ஆயத்த ஆடைகள் குறிப்பாக ஒரு ஐம்பது கோடி ரூபாய்க்கு தயார் செய்து கொண்டிருந்த அந்த நடவடிக்கை என்பது அது ஆயிரங்களில் ஆயிரம் கோ ஆயிரம் கோடிகளில் அதற்கு பல்லாயிரம் கோடிகளில் இன்றைக்கு வணிகம் என்பது போய்கொண்டிருக்கிறது. குறிப்பாக பல ஆயிரம் தொழிலாளர்கள் திருப்பூரை நோக்கி, அது திருப்பூர் த தமிழ்நாட்டிலிருந்து அல்லது இந்தியா முழுக்க இருந்து இன்றைக்கு திருப்பூரை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். தையல் மெஷின்கள், ஃபேப்ரிகேஷன்கள், பிரிண்டிங்கள், இன்னும் பல்வேறு இது சார்ந்திருக்கக்கூடிய தொழில்களில் அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அநேகமாக அந்த மிஷின்கள் எல்லாம் சாதாரணமாக இன்றைக்கு ஒரு இரண்டு கோடி ரூபாய் மூன்று கோடி ரூபாய் வரை விலை இருக்கக்கூடிய இயந்திரங்களை எல்லாம் இறக்குமதி செய்து வெளிநாட்டு தயாரிப்பு என்பது உற்பத்தி செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இது ஒரு பிரம்மாண்டமான வளர்ச்சியை திருப்பூரில் ஏற்படுத்தியது. வந்தாரையெல்லாம் வாழ வைக்கக்கூடிய திருப்பூர் என்று திருப்பூரை வெளிநாட்டு வெளிமாநிலத்திலிருந்து அல்லது வெளி மாவட்டங்களிலிருந்து வெளிநாடுகளிலிருந்தெல்லாம் வந்த அனைவரையும் வாழ வைத்துக் கொண்டிருந்த ஒரு திருப்பூர் இன்றைக்கு மிக முக்கியமாக ஒரு மந்த நிலையை நோக்கி போய்கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அநேகமாக ஒரு தொழிலாளியினுடைய உழைப்பு பனிரெண்டு மணி நேரம் என்பதாக இன்றைக்கு மாறி போயிருக்கிறது. கடந்த காலத்தில் அது பதினெ பதினெட்டு மணி நேரமாக வெடிநைட் என்றெல்லாம் வேலை செய்து கொண்டிருந்த காலத்தில் இப்போது பனிரெண்டு மணி நேரமாக இருக்கிறது. அது எட்டு மணி நேர வேலை ப்ளஸ் ஓவர் டைம் என்கிற அடிப்படையில் அது நடந்து கொண்டிருக்கிறது. பத்தாண்டுகளுக்கு முன்னால் இந்த வேலை நேரத்தை பத்து மணி நேரமாக, எட்டு மணி நேர வேலை என்பதை பத்து மணி நேரமாக மாற்ற வேண்டும் என்று முதலாளிகள் சங்கத்தை சங்கத்தினர் கோரிக்கை வைத்த போது அதற்கு எதிரான ஒரு கடுமையான போராட்டத்தை நடத்தி சிஐடி உள்ளிட்ட தொழிற்சங்கங்கள் அதனை திரும்ப பெற வைத்திருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு நாம் ஏற்கனவே பெற்றிருக்கக்கூடிய உரிமைகளை தக்க வைப்பதற்கான போராட்டத்தையும் ஒரு பக்கம் தொடர்ந்து நடத்த வேண்டியிருக்கிறது. இரவு பகல் பாராமல் இந்த பனியன் தொழிலை தங்களுடைய உழைப்பால் உலகம் அறிய செய்திருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய நிலைமை என்பது இன்றைக்கு மிகவும் மோசமாக இருக்கிறது. சில முதலாளிகளை கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் பீஸ் ரேட் தொழில், அதே போல கான்ட்ராக்ட் தொழில் என்பதெல்லாம் கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையை மாற்ற வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ஏற்கனவே சிஐடி தொழிற்சங்கம் மாத சம்பளம் என்று இருந்த அந்த நிலைமையை மாற்றி பீஸ் ரேட் அல்லது கான்ட்ராக்ட் என்ற முறையில் இந்த தொழிலை மாற்றுகிற போது மிக கடுமையான போராட்டத்தை இன்றைக்கு வரை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் இது முழுக்க முழுக்க தொழிலாளிகளுடைய உழைப்பை சுரண்டுகிற, முதலாளிகளை கொடுக்க வைக்கக்கூடிய ஒரு நடைமுறை வேலை என்பதை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அதனைத்தான் இன்றைக்கு சில முதலாளிகள் உட்பட சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் கவனப்படுத்த வேண்டியிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒரு பத்தாயிரம் கோடியை நோக்கி போய் கொண்டிருந்த வெளிநாட்டு உற்பத்தி இன்றைக்கு ஐம்பதாயிரம் கோடியை நோக்கி போயிருக்கிறது என்று சொன்னால் இது ஒட்டுமொத்த தொழிலாளருடைய உழைப்பு. அந்த உழைப்பு முழுக்க, அந்த உழைப்பினுடைய பயன் முழுக்க தொழிலாளர்களுக்கு வந்திருக்கிறதா என்று சொன்னால் இன்றைக்கு வரை இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். தொழிலாளர்களுக்கான கட்டமைப்பு வசதிகள், அதே போல இந்த நகரத்தினுடைய உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்பட்டிருக்கிறதா என்று சொன்னால் ஒரு பகுதி மேம்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு பகுதி தொழிலாளர்கள் இன்னும் உழன்று கொண்டுதான் இருக்கிறார்கள். குறிப்பாக பனியன் தொழிலாளர்களுடைய அவர்களுக்கான அடுக்குமாடி குடியிருப்புகள் என்கிற தேவை இன்றைக்கு முன்னெழுந்து வந்திருக்கிறது. ஆனால் அது இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா என்று சொன்னால் இன்னும் இல்லை. அதே போல அவர்களுக்கான போக்குவரத்து வசதிகள் என்று வருகிற போது அவர்கள் கம்பெனிகளிலிருந்து கொண்டு போய் விட்டு அழைத்து வரக்கூடிய பனியன் கம்பெனிகளுடைய வாகனங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஆனால் அது முழுக்க முழுக்க அந்த கம்பெனி தொழிலாளர்களுடைய இல்லங்களில் கொண்டு போய் சேர்ப்பதற்கானதல்ல, ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் கொண்டு போய் இறக்கி விட்டு விட்டு திரும்ப கொண்டு வருவதற்கான ஏற்பாடாக இருக்கிறது. அப்போ ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு அவர்களுக்கான வாடகை போன்றவற்றையெல்லாம் தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இது இந்த கோரிக்கை வந்து முன்னுக்கு வருகிற போது அதற்கு எதிராக என்னவெல்லாம் மாற்று வழிகளை கண்டுபிடித்து தங்களுடைய லாபத்தை குறைக்காமல் பார்க்க வேண்டுமோ அதை வந்து இந்த முதலாளிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஆயத்த ஆடை தயாரிப்பு தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு என்னவெல்லாம் சட்டங்களில் இருக்கக்கூடிய விஷயங்கள் செய்ய வேண்டுமோ அதை வந்து இன்றைக்கு வரை நாம் போராடி கொண்டுதான் இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நினைவுபடுத்த வேண்டியிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒப்பந்தப்படி தினசரி சம்பளம் டிஏ உடன் சேர்த்து ஒரு நானூத்தி ஐம்பத்தோரு ரூபாய் கொடுக்கணும். ஆனா இன்னைக்கு வரைக்கும் நாம வந்து அதுக்கு அதை வாங்குவதற்கான போராட்டத்தை ஒவ்வொரு கம்பெனிகளிலும் நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இது அமலாகிறது இல்லை. அதே போல வந்து E S I, P F, gratuity, over time வேலை செஞ்சால் ரெட்டிப்பு சம்பளம், இது மாதிரியான சட்ட ரீதியான சலுகைகளை இன்றைக்கு அந்த கான்ட்ராக்டில் அடிப்படையில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கும் சரி, பீஸ் ரேட் அடிப்படையில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கும் சரி, இதெல்லாம் வழங்கப்படுவதில்லை. ஆகவேதான் மிகப்பெரிய கம்பெனிகளாக ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர், மூவாயிரம் பேர் வேலை செய்யக்கூடிய மிகப்பெரிய கம்பெனிகள் எல்லாம் இந்த கான்ட்ராக்ட் பீஸ் ரேட் முறையின் மூலமாக தங்களுடைய உரிமைகளை இழந்து தொழிலாளர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தொழிலாளர்களுடைய உரிமைகளை மறுத்து அதன் வாயிலாக கிடைக்கக்கூடிய லாபத்தை முதலாளிகள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதற்கு எதிரான ஒரு ஒன்றுபட்ட போராட்டத்தை சிஐடி உள்ளிட்ட தொழிற்சங்கங்கள் தொடர்ந்து நாம் வலியுறுத்தி கொண்டே இருக்கிறோம். அதற்கான கோரிக்கைகளை முன்வைத்து பெரிய அளவுக்கான போராட்டங்களை திருப்பூரில் மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவிலும் தொழிலாளர்களுடைய போராட்டங்கள் நடைபெறுகிற போது அதற்கு அந்த கோரிக்கைகளோடு இந்த கோரிக்கைகளையும் இணைத்து மிகப்பெரிய போராட்டங்களை நாம் முன்னெடுக்க வேண்டியிருக்கிறது. அது மட்டுமல்ல, இப்ப பெண் தொழிலாளர்களுக்கான பாலியல் ரீதியான சுரண்டல், அவர்களுக்கான அந்த பணியிடங்களில் பெண்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்பதையெல்லாம் இன்றைக்கு நாம் தொடர்ந்து போராடித்தான் பெற வேண்டியிருக்கிறது. மிகப்பெரிய பிரச்சனைகளை பெண் தொழிலாளர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதே போல நூறு நாள் வேலை திட்டத்தில் பனியன் தொழிலை இணைக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை முதலாளிகள் சங்கங்கள் வைத்தார்கள். இது ஒட்டுமொத்தமாக பனியன் தொழிலினுடைய அதில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளில் தொழிலாளர்கள் தங்களுடைய வாழ்க்கையை இழந்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமையை ஒட்டுமொத்தமாக இன்னும் பறிக்கக்கூடிய, அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய சலுகைகளை இன்னும் உரிமைகளை இன்னும் பறிக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையாக அமையும் என்று சிஐடி உள்ளிட்ட தொழிற்சங்கங்கள் தொடர்ந்து போராடி இன்றைக்கு அது நிறுத்தப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கலாம். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு ஒப்பந்த சம்பளம் நாள் ஒன்றுக்கு ஒரு நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபா ஐம்பத்தி ஒரு ரூபா வீதம் வரும். ஒரு இருபத்தி ஆறு நாள் கணக்கு போட்டால் பதினோராயிரத்தி எழுநூறுபா வருது. அப்போ பதினோராயிரத்தி எழுநூறுன்னு சொன்னால் வீட்டு வாடகை, கல்வி, மருத்துவம், பயணம் இதற்கான செலவுகளையும் சேர்த்தோம்னு சொன்னால் ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய் ஒரு தொழிலாளிக்கு ஒரு மாதத்துக்கான செலவுக்கு வேணும். ஆகவே சிஐடி தொழிற்சங்கம் உள்ளிட்டவர்கள் இன்றைக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் மாத ஊதியத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து நாம போராடி கொண்டிருக்கிறோம். இரவு நேர வேலை, ஞாயிற்றுக்கிழமையும் வேலை செய்தால்தான் இந்த வருமானம் நமக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னா பீஸ் ரேட் தொழிலுக்கு மாறி நாம் இந்த உழைப்பை அதிகமாக செலுத்தும் போது இது மாதிரியான அந்த தங்களுடைய தேவைக்கான ஊதியத்தை பெற முடியும் என்கிற நிலைக்கு தொழிலாளர்களை தள்ளி இருக்கிறார்கள். அதனால தான் பீஸ் ரேட்டு பீஸ் ரேட்டுக்கு கட்டாயமாக மாற வேண்டும் என்று தள்ளப்படக்கூடிய ஒரு நிலைமைக்கு இன்றைக்கு தொழிலாளர்கள் போயிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். பல கோடி பல ஆயிரம் கோடி ரூபாய் இந்த தொழிலாளர்களுடைய உழைப்பால் அந்நிய செலாவணி கிடைக்கிறது, ஏற்றுமதி மூலமாக அந்நிய செலாவணி கிடைக்கிறது. ஆனால் ஒன்றிய அரசு இந்த தொழிலாளர்களுக்கு அல்லது பனியன் தொழில்துறைக்கு என்ன விதமான நடவடிக்கை செய்திருக்கிறது என்று சொல்லி பார்த்தால் அதுவும் கூட இல்லை. குறிப்பாக ஏற்கனவே இருந்த டிராபேக் சிஸ்டம் அதை முழுக்க வந்து எடுத்து விட்டார்கள். ஆகவே இன்றைக்கு அதுவும் கூட தொழிலாளர்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக மாறிப்போய் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்ததாக இன்றைக்கு தொழிலாளர்கள் எதிர்கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள் ஒன்று திருப்பூரினுடைய தொழில் மந்தம், குறிப்பாக அடிக்கடி உயர்ந்து வரக்கூடிய நூல் விலை, அதே போல பண மதிப்பிழப்பு நடவடிக்கைக்கு பின்னால் தொழிலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதே போல வங்கிகளில் வாங்கக்கூடிய கடன்களுக்கு சிறு அதாவது எம்எஸ்எம்இன்னு சொல்லக்கூடிய சிறு தொழில் நடத்தக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய வங்கிகள் மூலமாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அடுத்ததாக பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, அடுத்ததாக மின் கட்டணம், இப்படி தொடர்ச்சியாக இந்த தொழிலின் மீதான தாக்குதல் தொடர்ந்து நடக்கிற போது அது தொழிலாளர்கள் மீதும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதையும் இந்த அரசாங்கங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் இந்த தொழிலாளர்களும் இந்த பிரச்சனைகள் காரணமாகத்தான், இந்த தொழிலுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் காரணமாக நம் மீது தாக்குதல் தொடுக்கப்படுகிறது என்கிற விஷயத்தையும் புரிந்து கொண்டு அதற்கான போராட்டங்களை சிஐடி உள்ளிட்ட தொழிற்சங்கங்கள் முன்னெடுக்கிற போது அதில் நம்முடைய பங்களிப்பை செலுத்தக்கூடிய வகையில் தொழிலாளர்கள் ஒன்று திரண்டு அந்த கோரிக்கைகளின் பால் வெற்றி பெறுவதற்கான போராட்டங்களில் பங்கெடுக்க வேண்டும் என்பதை நாம் இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறோம். அதே போல தொழிலாளர்களுக்கான மருத்துவம், மருத்துவத்துக்காக இஎஸ்ஐ மருத்துவமனை ஒன்றை கட்ட வேண்டும் என்று தொடர்ந்து போராடி தற்போதுதான் அந்த கட்டுமான பணிகள் நிறைவடையக்கூடிய சூழலுக்கு வந்திருக்கிறது. இன்னும் எத்தனை மாதங்கள் கழித்து அந்த மருத்துவமனை பயன்பாட்டுக்கு திறக்கப்படும் என்று தெரியவில்லை. உடனடியாக அதனுடைய பணிகள் முடுக்கிவிடப்பட்டு, ஏனென்று சொன்னால் திருப்பூரில் லட்சக்கணக்கான பனியன் தொழிலாளர்கள் அவர்களுடைய தொழிலாளர் ஈட்டுறுதி நிதி அரசிடம் இருக்கிறது. அதன் வாயிலாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த மருத்துவமனையினுடைய பயன்கள் இந்த தொழிலாளர்களுக்கு கிடைக்காமலேயே இத்தனை ஆண்டு காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே உடனடியாக அந்த மருத்துவமனையை செயல்பாட்டுக்கு கொண்டு வரக்கூடிய நடவடிக்கையை மத்திய அரசாங்கம் நடை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே மிக முக்கியமாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அதே போல இப்போ திருப்பூரில் இருக்கக்கூடிய உள்ள உள்ளூர் தொழிலாளர்களுக்கு மாற்றாக வெளிமாநிலத்திலிருந்து வரக்கூடிய தொழிலாளர்களை சில முயற்சிகளை செய்து முதலாளிகள் கொண்டு வந்து இங்கே வைத்து வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். உள்ளூர் தொழிலாளர்கள் கொடுக்கக்கூடிய சம்பளத்தில் ஒரு பகுதியை மட்டுமே அவர்கள் கொடுப்பது, அவர்களுக்கு தங்கக்கூடிய இடத்தை ஒரு சுகாதாரமற்ற முறையில் மிக மோசமான முறையில் பராமரிப்பது மட்டுமல்ல, அவர்கள் தங்கக்கூடிய இடங்களில் எந்த விதமான அடிப்படை வசதிகளும் இல்லாத ஒரு சூழலை உருவாக்கி வைத்துவிட்டு அவர்களுக்கான கோரிக்கைகள் எதுவும் இல்லை, சம்பளமும் கம்மியாக கொடுத்தா போதும், சாப்பாடு மட்டும் போட்டால் போதும், அவங்களை வந்து ஆட்டு ஆடு மாடுகளை அடைத்து வேலை வாங்குவதைப் போல வாங்கிக் கொள்ளலாம், அதன் மூலமாக உழைப்பை சுரண்டி லாபத்தை அள்ளலாம் என்கிற அடிப்படையில் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே சிஐடி உள்ளிட்ட தொழிற்சங்கங்கள் வெளிமாநில தொழிலாளர்களுக்கும் உள்ளூர் தொழிலாளர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய சம்பளத்தையே அவர்களுக்கும் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கான அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். இதற்கு மத்திய மாநில அரசுகள் உடனடியாக தொழிலாளர் துறைகளின் மூலமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நாம் முன்வைக்கிறோம். இது ஏதோ வந்து நிரந்தரமான ஒரு ஏற்பாடாக அவர்கள் நம்பிக்கொண்டிருப்பது சரியானதல்ல. உள்ளூர் தொழிலாளர்களுக்கு கூடுதலான வேலை வாய்ப்பை உருவாக்குவது என்பதுதான் சரியாக இருக்கும் என்கிற அடிப்படையிலும், இத்தகைய மாற்று வழிகளை யோசித்து தங்களுடைய வருமானத்தை லாபத்தை ஈட்டுவதற்கு மாற்று வழிகளை யோசித்து கொண்டிருக்கக்கூடிய முதலாளிகள் உள்ளூரில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு இது இது இத்தகைய தாக்கம் என்பது ஏற்படுத்தும். இந்த தொழில் சார்ந்து இருக்கக்கூடிய அனைத்து துறைகளும், திருப்பூரினுடைய தொழில் சார்ந்து இருக்கக்கூடிய அனைத்து துறைகளும் தொழிலில் இருக்கக்கூடிய பல்வேறு மாற்றங்கள் காரணமாக அதன் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆகவே அதன் மீது தொழிலாளி வர்க்கம் ஒரு கடுமையான கோபத்தோடு போராட்டத்தில் முன்னெடுக்கிற போது அது வேறு மாதிரியான விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கும். ஆகவே தங்களுடைய உரிமைகள் மறுக்கப்படுகிற போது எழுகிற கோபம் எரிமலையாக வெடிக்கும். அதன் மீ அதன் முன் எந்த ஒரு அதிகார வர்க்கமும் செல்லுபடியாகாது, நிற்க முடியாது என்கிற அந்த விஷயத்தோடு உலகம் முழுக்க இன்றைக்கு கம்யூனிச இயக்கம் மிகப்பெரிய அளவிற்கு முன்னுக்கு வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக உலகத்தினுடைய வல்லரசாக இருக்கக்கூடிய அமெரிக்காவை பின்னுக்கு தள்ளி சீனா நாடு பல்வேறு வகைகளில் மிகப்பெரிய வல்லரசாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பது நமக்கு தெரியும். அதே போல வியட்நாம் மிகப்பெரிய அளவிற்கான மக்களினுடைய நன்மதிப்பை பெற்று அங்கு இருக்கக்கூடிய ஏகாதிபத்திய சக்திகளை எல்லாம் பின்னுக்கு தள்ளி அந்த நாடு இன்றைக்கு மக்களுடைய நம்பிக்கையோடு முன்னுக்கு வந்து கொண்டிருக்கிறது. கியூபா அமெரிக்க நாட்டினுடைய அடிமை நாடாக இருந்த ஒரு கட்டத்தில் அதற்கு எதிரான மிகப்பெரிய போராட்டத்தை பிடல் காஸ்ட்ரோவின் தலைமையில் நடத்தி செகுவேராவும் அவரும் அந்த நாட்டை அடிமைத்தலையிலிருந்து விடுவித்து இன்றைக்கு உலகத்தின் சர்க்கரை கிண்ணமாக, உலகத்தினுடைய மருத்துவ தலைநகரமாக மாற்றியமைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இது கம்யூனிசத்தின் அடிப்படைதான் காரணம் என்பதை நாம் உலகுக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது. அதே போல வடகொரியா, அதே போல பிரேசில், இன்னும் இருக்கக்கூடிய லத்தீன் அமெரிக்க நாடுகளில் எல்லாம் அமெரிக்கா தன்னுடைய எண்ணெய் வளங்களை, பெட்ரோலிய எண்ணெய் வளங்களை எல்லாம் தன்னுடைய அமெரிக்க கம்பெனிகள் மூலமாக அந்த நாடுகளை அடிமைப்படுத்தி ஒரு ரத்தத்தை உறிஞ்சுவதைப் போல அந்த நாட்டினுடைய எண்ணெய் வளங்களை எல்லாம் உறிந்து கொண்டிருந்த போது அதற்கு எதிராக இடதுசாரிகள் நம்முடைய நாட்டு வளங்களை மீட்டெடுக்க வேண்டும் என்று மக்களை திரட்டி போராடியதனுடைய விளைவாக இன்றைக்கு அங்கிருந்தெல்லாம் அமெரிக்க கம்பெனிகள் விரட்டி அடிக்கப்பட்டு அந்த நாட்டில் இடதுசாரிகள், கம்யூனிஸ்டுகள் தலைமை பொறுப்பிற்கு தேர்ந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் அந்த நாடுகளில் எல்லாம் இடதுசாரிகள், கம்யூனிஸ்டுகள் தலைமை பொறுப்பை வகித்து வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படி உலகம் முழுக்க கம்யூனிஸ்டுகளும் இடதுசாரிகளும் தலைமை பொறுப்பில் உலகத்தினுடைய பார்வையை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்தியாவும் அத்தகைய ஒரு பார்வையை நோக்கி, பாதையை நோக்கி திரும்புவது இந்த மே தினத்தினுடைய ஒரு மிக முக்கியமான அறைகூவலாக விடுக்கிறேன். நன்றி.